அத்தை என்ன காலங்காத்தால எங்கோ கிளம்புன மாதிரி இருக்குது. துளசி, நம்ம தூரத்து சொந்தக்காரங்க ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்க. இப்பதான் போன் வந்துச்சு. அப்படியே அத்தை? நானும் வரட்டுமா வேணா? இல்லம்மா வேண்டாம். நானும் இந்த பக்கத்துல அந்த அண்ணன் இருக்கல்ல, அவளும் நம்ம சொந்தக்காரி தானே, அதான் ரெண்டு பேரும் சேர்ந்து போலான்னு. அவளுக்கும் போன் வந்துச்சு போல, எனக்கு போன் போட்டா ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு வந்துருமாக்கான்னு. அதான் அது கொஞ்சம் தூரம் தான், போயிட்டு வர எப்படியும் 3 மணி ஆயிரும் நானும் அவளும் வர்றதுக்கு. நீயும் பொன்னி ஏதாவது சிம்பிளா ஒரு சமையல் வச்சுக்கிட்டீங்களா? இன்னைக்கு பூமாரி காலேஜ் லீவு. காலேஜ் இருந்தா நான் காலையிலே ஏதாவது வச்சிருப்பேன். அதுக்கு என்னத்த, நான் தான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன். சமையல் தானே, நான் பண்ணிக்கிறேன். நீங்க போயிட்டு வாங்க. சரிம்மா பாத்துக்கேனே. மாறிட்டேன், சரவணன் சொல்லிட்டேன். பொண்ணிட்டு சொல்லலான்ட்டு அவ குளிச்சிட்டு இருக்குதா போல. சரி நேரம் ஆயிடுச்சு, பஸ்ஸு டயத்துக்கு தான் உண்டு, அதான் போயிட்டு வரேனே. என்னக்கா போவோமா? நேரம் ஆயிடுச்சு. இந்த 9:30 பஸ் இப்போ வந்துடும், இப்போ போனா தான் கரெக்டா இருக்கும். ஆ சரி அண்ணா போவோம், நான் இந்த கிளம்பிட்டோம்ல. சரிம்மா பாத்துக்க. சாப்பாடு வச்சு எல்லாரும் டயத்துக்கு சாப்பிட்ருங்க. அத்தைக்கும் மத்தியானம் 1 மணி போல சாப்பாடு கொடுத்துரு. என்ன துளசி? சரிங்க அத்தை, நான் பாத்துக்கிறேன், போயிட்டு வாங்க. அதெல்லாம் படிச்ச பிள்ளையாக்கா, அதெல்லாம் நல்லா பாத்துக்கிடும், வா பயப்படாம. அதுக்கு இல்லம்மா சொல்லணும்ல நம்ம. என்ன சமையல் பண்ணலாம்? சரி வீட்டுல எல்லாத்தையும் கேட்டுட்டே செய்வோம். இந்த கார்த்திட்ட பேசலான்டா எங்கெல்லாம் ஓடி ஒளிஞ்சு வர வேண்டியதா இருக்கு. வீட்டுல வச்சு நமக்கு என்ன சகஜமா பேச முடியுது? முன்னாடியாவது பரவாயில்ல, தூங்குதா நீ அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டுக்குள்ளே இருந்து பேசலாம். இந்தா இப்போ ஒண்ணு வந்திருக்கே, பொல்லாத்தது. எங்க தூங்குனாலும் பேசிட்டு இழுத்து பாக்கும் என்ன பண்ணிட்டு இருக்காதுன்ட்டு. நமக்காகவே எல்லாம் வரும் போல வரிஞ்சு கட்டிக்கிட்டு. என்ன நான் சொல்ல? சரி அவருக்கு போன போடும், என்னாச்சோ தெரியலையே. 2 நாள் ஆச்சு போன் பேசி நம்ம கிட்ட. ஹலோ கார்த்திக், என்ன 2 நாள் ஆச்சு நீங்க போனே போடல? நேற்று ராத்திரி கூட நான் போன் போட்டு எடுக்கல. என்ன எங்க இருக்கீங்க நீங்க?
ஆ சொல்லு பூமாரி. நானே உன்னை கூப்பிடணும் தான் இருந்தேன். சாரி, கொஞ்சம் ஒர்க் பிஸியில் இருந்தனால கால் பண்ண முடியல.
ராத்திரி கூடவா ஆபரேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரு போன் எடுத்து பேச முடியாத அளவுக்கு அப்படி என்ன வேலையா?
இல்ல பூமாரி, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். இப்போ என்னால முடியாது, அப்புறமா நான் கூப்பிடுறேனே.
இல்ல கார்த்திக், நீங்க என்கிட்ட பேசிதான் ஆகணும். சும்மா அதை எதையும் சொல்லிட்டே இருக்காதீங்க. 2 நாள் ஆச்சு நீங்க என்கிட்ட பேசி. நானும் முந்தானத்துல இருந்தே போனை பாத்துக்கிட்டே இருக்கேன். நேற்று போன் போட்டாச்சு, முந்தானத்து போன் போட்டாச்சு. இன்னைக்கு காலையில கூட எந்திரிச்ச உடனே உங்களுக்கு ஒரு மிஸ்டு கால் கொடுத்து பார்த்தேன். சரி போனா போட்டிருப்பீங்களா என்னன்ட்டு போன போன பாத்துட்டு இருக்கேன். போனே வரல, ஒரு மெசேஜும் வரல. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க எனக்கு ஒன்றும் தெரியல.
சொல்லத கேளு பூமாரி, நான் அப்புறமா கூப்பிடுறேன்.
அப்புறமா நீங்க கூப்பிடவே வேணாம். எனக்கு நீ காலேஜ் லீவு தான். நான் தான் நம்ம எப்பவும் முன்னாடி மீட் பண்ணுவோம்ல, முத ஆரம்பத்துல ஒரு வாழைத்தோப்பு, அங்கிட்டு தான் உட்காந்துருக்கேன். ஒழுங்கா இப்ப வரீங்க.
இல்ல, என்னால இப்போலாம் வர முடியாது.
என்ன இப்படி பேசுறீங்க வர முடியாதுன்ட்டு? நான் தான் எப்போ வர முடியல வர முடியாதுங்க. இப்ப என்ன நீங்க வர முடியாதுன்னு சொல்லுவீங்க? என்ன ஆச்சு உங்களுக்கு? பேச்சு சரியில்லை, ஒரு மாதிரியா பேசிட்டு இருக்கீங்க. என்ன எதுவும் பிரச்சனையா?
அதான் சொல்றேன்ல, அப்புறமா கூப்பிடுறேன்ட்டு. சும்மா தோண தோணுட்டு பேசிட்டு இருக்காத, போனை வை முதல்ல.
என்ன ஆச்சு இவருக்கு? போன பட்டுன்னு கட் பண்ணிட்டாரு. இப்படிலாம் பண்ணவே மாட்டாரு. என்ன, உடம்பு எதுவும் முடியலையா? என்னன்னு தெரியலையே. ச்சே, கார்த்தி இப்படி நம்மகிட்ட ஒரு நாள் நடந்துக்கிட்டது இல்லையே. அத்தைக்கு வேணா போன் போட்டு பார்க்கலாமா? இவருக்கு என்ன என்னன்ட்டு ஒண்ணும் தெரியலையே, சொல்லாம கட் பண்ணிட்டாரு. இல்ல வேணாம், இன்னைக்கு லீவு தானே, சாயந்தரம் கோயிலுக்கு போறோமான்ட்டு அத்தை வீட்டுல போய் பார்த்துட்டு வரலாம். எம்புட்டு ஆசையா வந்தேன் பேசலன்ட்டு போன் அப்படி வெடுக்குன்ட்டு கட் பண்ணிட்டாரு. இருக்கட்டும், நீங்க என்ன போன் போடுவீல்ல, நான் எடுக்கிறேனா இல்லையான்ட்டு மட்டும் பாருங்க. போன் போடுங்க, நான் எடுக்கவே மாட்டேன், போன் எடுக்கவே மாட்டேன், பாருங்க.
சாரி பூமாரி, சாரி, நான் பிஸியெல்லாம் இல்லை. அம்மா அம்மாவா பூமாரியான்னு எனக்கு நினைக்க தெரியல. எனக்கு ரெண்டு பேரும் ரெண்டு கண்ணு மாதிரி. ஒருத்தவங்க தான் வேணும், ஒருத்தவங்க தான் வேண்டான்னு சொல்ல தெரியல. அம்மா புடிச்ச புடியில இருக்காங்க வேணாம் அப்படின்னு. யார் என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. அது யாரு என்ன சொன்னாங்கன்னு முத கண்டுபிடிக்கணும். அம்மாட்ட உங்க குடும்பம் ரொம்ப நல்லவங்க, உங்க குடும்பத்துல உள்ளவங்க மணி மைண்டட் கிடையாது, ரொம்ப நல்ல பர்சன் அம்மாட்ட ப்ரூஃப் பண்ணணும். அது வரையும் கொஞ்சம் வெயிட் பண்ணு பூமாரி. இப்ப நீ சொன்னாலும் கண்டிப்பா புரிஞ்சுக்க போறது இல்ல. என்னோடயே இருக்கட்டும். உன்னை நான் இப்போதைக்கு நான் பார்க்கவே மாட்டேன். அம்மாட்ட முத உங்க குடும்பத்தை பத்தி புரிய வைக்கணும். யாரோ ஏதோ உங்கள்கிட்ட பொய் சொல்லியிருக்காங்க, ஏதோ கெடுத்து சொல்லியிருக்காங்கன்னு அம்மாவை புரிய வச்சாதான் நமக்கு கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். எனக்கு அம்மாவை எதிர்த்து எதுவும் பண்ண முடியாது. என்னை சின்ன பிள்ளையிலேருந்தே பார்த்துக்கிட்டவங்க, எனக்கு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செஞ்சவங்க, நல்லா தான் இருந்தாங்க. இப்போ என்னன்னு தெரியல, யாரு குழப்புனாங்க எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா கண்டுபிடிக்காம விட மாட்டேன். யாரோ வேணும் கொண்டு தான் ஏதோ பழி போட்டிருக்காங்க. I am sorry Poomari.
எங்கும் உன் பிம்பம் வானம் கையில் சேரவில்லை. காற்றில் எங்கும் உன் வாசம் வெறும் வாசம் வாழ்க்கையில் இல்லை.
ஐயோ உடம்பு முடியலையே, வயிறெல்லாம் வலிக்குதே. அத்தை சமையல் வேற பண்ண சொன்னாங்களே, எப்படி நான் சமையல் பண்ண போறேன் இன்னைக்கு? வா, வயிறெல்லாம் வலிக்குதே. ஜெலுசில் வேற எத்தனை தரம் குடிக்கிறதுக்கு, வயிறெல்லாம் வலிக்குதே. கேஸ் ட்ரபிள் தான் நினைக்கிறேன். அட என்னக்கா, ஏன் உடம்பு எதுவும் முடியலையா? படுத்திருக்கீங்க ஏன்? இப்பதானே குளிச்சுட்டு வந்தீங்க? என்னன்னு தெரியல பொன்னி, வயிறு ரொம்ப வலிக்குது. ஓம வாட்டர் வேற குடிச்சிட்டேன், சரியாகல. ஜெலுசிலும் குடிச்சேன், கேஸ் மாதிரி இருக்குது.
அக்கா, சுக்கு காஃபி மாதிரி ஸ்ட்ராங்கா போட்டு கொண்டு வரட்டுமா? ஏதாவது கேஸ் ட்ரபிள் இருந்தா கொஞ்சம் வயிறு வலி கேட்கும். எங்க அம்மா எனக்கு அப்படிதான் போட்டு கொடுப்பாங்க. இல்ல வேணாம் பொன்னி, ஜெலுசில் ஓம வாட்டர்லாம் குடிச்சிருக்கோம்ல, கொஞ்சம் கேட்கும்னு நினைக்கேன். கொஞ்சம் நான் தூங்கட்டுமா? தூங்கி எழுந்தா சரியாயிரும். சில நேரம் எனக்கு இப்படிதான் வரும். ஆ சரிங்கக்கா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. ரெஸ்ட் எடுத்தாலே சரியா போகும். பொன்னி, ஒரு சின்ன உதவி. என்னக்கா சொல்லுங்க. காஃபி எதுவும் போட்டு கொண்டு வரட்டுமா? இல்லை பொன்னி, அத்தை சமையல் சில டைம் பண்ணிடுவாங்க, சில நேரம் தான் நான் பண்ணுவேன். இன்னைக்கு அத்தை ஏதோ இறந்த வீடுன்ட்டு போயிருக்காங்க, வர கொஞ்சம் நேரம் ஆகுமா. உன்கிட்ட சொல்லான்ட்டு நீ குளிச்சுட்டு இருந்தியா, அதான் சொல்ல முடியலன்னு சொன்னாங்க. என்னைய சமையல் பண்ணி வைக்க சொன்னாங்க, எனக்கு முடியலை. அதான் உனக்கு சமையல் தெரியும்ல, ஏதாவது சிம்பிளா ஒரு ரசம் வச்சு ஒரு முட்டை ஆம்லேட் போட்டால் கூட போதும். அதை கொஞ்சம் பண்ணிடுறியா? சரிங்கக்கா, அதுக்கு என்ன, எனக்கு தெரிஞ்ச சமையல் தானே, நான் பண்ணிடுறேன்க்கா. நீங்க ரெஸ்ட் எடுங்க. சமையல் தானே, சமையல் பண்ணது பெரிய மலையா என்ன? ஐயோ சமையலா? சமையல் எப்படி நான் பண்ணுவேன்? எனக்கு ரசம் வைக்கவே ஒழுங்கா தெரியாதே. சோ பாவம், அக்காவுக்கு வேற உடம்பு முடியல. இந்நேரம் எனக்கு முடியாது, எனக்கு தெரியலன்னு சொன்னா நல்லாவா இருக்கும்? கடவுளே, எப்படியாவது ஒரு சமையலை வைப்போம். வேற என்ன செய்ய, இன்னைக்கு தலையெழுத்து எல்லாரும் நம்ம சமையலை தான் சாப்பிடணுன்ட்டு. பொன்னி, ஏதாவது சந்தேகம் இருந்தா என்கிட்ட கேளுன்னு, நான் சொல்லித்தரேன். ஒழுங்கா சமைச்சிருவாளா? சமையல் பண்ண பெரிய விஷயமா? ஒரு ரசம் வச்சு முட்டை ஆம்லேட் போட தானே, போதும் செய்வா. நம்ம கொஞ்சம் தூங்குவோம். ஐயோ, நான் எப்படி சமையல் பண்ணேன்? என்ன சமையல் பண்ணேன்? ரசம் வச்சு ஒரு முட்டை ஆம்லேட் போடுறதுலாம் ஒரு சமையலா? முத முத ரசத்தையே வைப்பாங்க. அம்மா அப்பவே சொல்லிச்சு சமையலை படி படின்ட்டு. சரி, சாம்பார் வேணா வைக்கலாம். சாம்பாரை வச்சு அப்பளம் பொரிக்கலாம். எதையாவது போட்டு ஒரு பொரியலை பண்ணுவோம். கடவுளே, எல்லாருக்கும் இன்னைக்கு வயிற்றுக்கு எதுவும் செஞ்சிடக்கூடாது நான் பண்ற சமையலை சாப்பிட்டு. சாம்பாருக்கு என்னெல்லாம் போடுவாங்க? காய்கறி போடுவாங்க, பருப்பு போடுவாங்க, வேற சாம்பார் பொடி. இம்புட்டு தானே? மூணையும் சேர்த்து வேக வைக்கணுமா, தனித்தனியாக வேக போடணுமா? ஒன்றும் தெரியலையே. அக்காட்ட கேட்கலாமா? பாவம், அவங்களே கொஞ்சம் தூங்குதேன் அப்படின்னு சொல்லுதாங்க. அவங்கள போய் ஒத்துழைக்க முடியுமா? ஒரு சாம்பார் கூட வைக்க தெரியலன்னு நினைக்க மாட்டாங்க.
கடவுளே, நல்லபடியாக சமையல் பண்ணணும். பாவம், வேலைக்கு போயிட்டு வரவங்க சாப்பிட்றது என்னத்தையா செஞ்சு வச்சிடக்கூடாதே. சரி, பார்த்து பார்த்து ருசி பார்த்து பக்குவமாக செய்வோம். ஓரளவுக்கு வந்தால் கூட ஓகே தான்.
சரி, முத காயை கட் பண்ணி அடுப்புல போட்டுருவோம். ரெண்டாவது பருப்பு தூக்கி தட்டிடுவோம். மூணாவது சாம்பார் பொடித்தூளை கலக்கிடுவோம். உப்பு போடுவோம். முடிஞ்சு போச்சு. அப்புறம் தாளிச்சு விடணும். அம்புட்டு தானே, இதெல்லாம் பெரிய விஷயமா? செஞ்சிருவோம். அப்பா, தண்ணி கொதிச்சிருச்சு, காயை போட்டுருவோம். பொரியலுக்கு என்ன பண்ணலாம்? கோஸ் பொரியல், வாழைக்காய் பொரியல், வெண்டைக்காய் பொரியல் அதெல்லாம் சாப்பிட்ருக்கோம். இன்னைக்கு வித்தியாசமா பண்ணலாம். எல்லாத்துலயும் ஒவ்வொரு பீஸ் போட்டு கலவை பொரியலா வச்சிடலாம். சூப்பரா இருக்கும். பொன்னி சமையல்னாலே வித்தியாசமா இருக்க வேணா. ஏய் பொன்னி, பொன்னி, இங்க வா. வர வர அந்த கொசு தொல்லை தாங்க முடியல. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இருக்குடி உனக்கு ஆப்பு. என்ன ரொம்ப அதிகாரமா கூப்பிட்டு நிக்குத? சமையல் பண்ணிட்டு இருக்கேன் தெரியல உனக்கு? ஐயே, இன்னைக்கு நீயா சமையலு? விளங்கிரும். இன்னைக்கு சாப்பிட்டாப்புலதான் எல்லாரும். அடியே, விளங்குதோ விளங்கலையோ நான் வச்சதை சாப்பிட்டுதான் ஆகணும். என்ன இப்ப எதுக்கு என்னைய கூப்பிட்ட? என்ன சமையல் என்னன்ட்டு கேட்க தான் கூப்பிட்டியாக்கும்? ஏன் அங்க வந்து கேட்க மாட்டியா? மகாராணிக்கு இங்க வந்தேன் பதில் சொல்லணுமாக்கும்? நீ என்ன எழவையாவது பண்ணி தொலை. என்ன வெளிய பாத்திரம் கிடந்து நாறுது. பாத்திரம் கழுவி வைக்கிற டைம் என்ன ஆகுது? மணி 12க்கு மேல ஆயிடுச்சு. அம்மா இருந்து அப்படிலாம் போடுமா? காலங்காத்தாலே பாத்திரத்தை விளக்கி வச்சிரும். இன்னைக்கு என்னமோ ஒரு துக்க வீடுனால அங்க போயிட்டாங்க. இந்த பாத்திரத்தை கழுவி வைக்க என்னால முடியலையாக்கும். வெளியே நாறுது பாத்திரம் கிடந்து. அடியே, பாத்திரம் வெளியே கிடக்குதுன்ட்டு போய் விளக்க வேண்டியதானே? நான் சமையல் பண்ணிட்டு இருக்கேன்டி. அக்கா உடம்பு முடியலன்னு படுத்திருக்காங்க. போ, நம்ம வீடு தானே. இன்னைக்குதான் உனக்கு காலேஜ் லீவு தானே, வெட்டியா தானே செல்ல பார்த்துட்டு உக்காந்துருக்க. அதுக்கு ரெண்டு பாத்திரத்தையே விளக்கி வை. என்ன நான் பாத்திரம் கழுவணுமா? நல்லா இருக்கு கதை. இருந்து வெட்டியா இருந்து நீ தூங்கி தூங்கி விழுந்துக்கிட்டு இன்னைக்குதான் என்னமோ அதிசயமா சமைக்க போறேன்ட்டு சமையக்கட்டுக்குள்ள போயிருக்க. எனக்கு காலேஜ்ல லீவ் கொடுத்துருது படிக்கிறதுக்கும் ப்ராஜெக்ட் பண்ணதுக்கு தான் லீவ் கொடுத்துருக்காங்க. வீட்டு வேலை செய்யறதுக்கு ஒண்ணும் இல்ல. உனக்கு இங்க என்ன வேலை? பாத்திரத்தை முதல்ல விளக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் சமையலை பண்ணு. சமையல் பண்ண என்ன ரொம்ப நேரமா ஆக போகுது? அரை மணி நேரம் தானே. போ, போய் பாத்திரத்தை விளக்கு முதல்ல. பூமாரி மேடம், கொஞ்சம் என் கூட வெளியே வர்றீங்களா? என்ன சொல்லி தொலை. இங்கடி, இந்த குரலை ஒசத்தி பேசுறது, இந்த நாத்தனாருங்கிறதுக்காக சும்மா அதை செய் இதை செய்யின்ட்டு இந்த திமிரு பேச்செல்லாம் பேசுறது, இதெல்லாம் ஏன்ட வச்சுக்கிடாத. நீ யாருன்ட்டு எனக்கு தெரியும், நான் யாருன்ட்டு உனக்கு தெரியும். என் வாய் எப்படின்ட்டு உனக்கு தெரியும். வீணா என் வாயில இருந்து விழுந்துடாத, ஒழுங்கா பாத்திரத்தை விளக்கு.
பாத்திரமா ஒன்றும் விளக்க முடியாது. விளக்க விருப்பம் இருந்தா விளக்கு, இல்ல கிடந்த நாரட்டு. எனக்கு என்ன? இந்த ஏன்ட இந்த உருட்டு பெட்டு வச்ச பேச்செல்லாம் வச்சுக்கிடாத. என் அண்ணன்ட வச்சுக்க. இதுக்கெல்லாம் நான் ஆள் இல்ல. ஓஹோ, அம்புட்டு தூரம் வந்துடுச்சு என்ன? நானும் சரி நம்ம நாத்தனார்ல போட்டு போட்டு போகட்டு, சரி சின்ன பிள்ளை தானே அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தா உனக்கு ஓவரா தான் வாய் போயிட்டு இருக்கு. நானும் கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். ரொம்ப திமிரு பேச்சு, ரொம்ப வாய் எல்லாம் கூடித்தான் நிக்குது. ஆமா, ஒரு போனை வச்சு அடிக்கடி ராத்திரி நைட்டு என்னமோ பார்த்துட்டு இருக்கியே, அந்த போன் யார் வாங்கி கொடுத்தாடி சொல்லு? எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? ஐயோ, யாருக்கும் தெரியாது நினைச்சேன். இவன் எப்ப பார்த்தா நம்மளே 12 மணிக்கு அப்புறம் தானே போன் எடுத்து வச்சிருப்போம். சரியான ஆளு இவ இருக்க. இந்த முட்டைக்கண்ணி பெரிய ஆளுதான். எனக்கு தெரியாது இவளை பத்தி. நினைச்சேன் எப்ப மாதிரி இவ ஏதாவது கேப்பா நம்ம பார்க்க நோண்டுவான்ட்டு எனக்கு தெரியாம இருக்கு. நீ இப்போ குரல் வச்சு பேசுனா நான் பயந்துருவேனாக்கும். உனக்கு மிச்சமா ஆளடி நானு. என்ன செல்போனை பார்த்தேன் அம்பிட்டு தானே? அது என் ஃப்ரெண்டுக்குள்ளது, 2 நாள் வச்சிருடி, நான் அப்புறமா கேட்டு வாங்கிக்கிறேன்னு சொல்லி தந்தா. அதை 2 நாளா வச்சிருந்தா அன்னைக்கு பார்த்துட்டு இருந்தேன். ஓஹோ, அதை கண்டுபிடிச்சிட்டியாக்கும், அதை கண்டுபிடிச்சிட்டு பெரிய மேடம் ஐஏஎஸ் மாதிரி பெரிய கண்டுபிடிச்சிட்டேன்ட்டு கேட்கறியாக்கும். போ போய் பாத்திரத்தை விளக்கூடிய வழியை பாரு. என்னமோ வீட்டுல இருந்து 100 சவரன் நகை போட்டுட்டு வந்த மாதிரிதான். வாய்க்கு ஒன்றும் குறவில்லை. ஒன்றும் போடாம வந்துக்கிட்டே இம்பிட்டு வாய் உனக்கலாம். கொஞ்சம் போட்டுட்டு வந்திருப்பியோ? தலை கீழையும் காலை ரெண்டும் மேலையும் போயிருக்கும். இந்த பூமாரி ரொம்ப வாய் ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. நானும் பொறுத்து பொறுத்து போயிட்டு இருக்கேன். என்ன இருந்தாலும் நான் உன்னோட ஒய்ஃபு, புரிஞ்சு அண்ணின்ட்டு ஒழுங்கா மறுவாதை கொடுத்து பேசு. எனக்கும் உன் கீழே இறங்கி பேச தெரியும், வேணான்ட்டு இருக்குதேன். இந்த பாரு, உன்கிட்ட எல்லாம் பேசணும் எனக்கு எந்த அவசியம் இல்லை. பாத்திரம் விளக்க விருப்பம் இருந்தா விளக்கு, இல்லாட்டி பேசாட்டு போ. அப்படின்னா நீ இப்ப பாத்திரத்தை விளக்க மாட்ட அப்படிதானே? சரி, உன்னை பத்தி எனக்கு இன்னொரு விஷயம் தெரியும். அதை இப்பவே உன் அண்ணன்மார்ட்ட சொல்லுதேன். அப்புறம் பாத்திரம் நீ விளக்குறியா இல்ல காலேஜுக்கு தான் வீட்டை விட்டு வெளியே போறியான்னு அப்புறம் பாக்குறேன். என்ன சொல்லட்டுமாடி? எப்பா, இந்த முட்டைக்கண்ணி பெரிய ஆளாதான் இருக்கா. ஒரு கார்த்திக் நம்ம பேசுற எதுவும் கண்டுபிடிச்சிட்டு போலோம். வேணாம், இவள்கிட்ட நம்ம வாயை கொடுத்தோம் நம்ம தான் மாட்டிப்போம். பேசாட்டு பாத்திரத்தை விளக்கிடுவோம். பாரு, நீ சொல்றதுக்காகலாம் நம்ம பாத்திரத்தை ஒன்றும் விளக்கல. சரி, அண்ணி உடம்பு முடியாம படுத்திருக்காங்களேங்கிறதுக்காக பாத்திரத்தை விளக்குறேன். போய் சமையல போய் பாரு. வந்துட்டா. நல்லா தாண்டி சமாளிக்க. போ போய் பாத்திரத்தை விளக்கூடிய வழியை பாரு. ஐயோ, எல்லாம் தீஞ்சிருச்சே. எல்லாம் அந்த பூமாரியால வந்தது. ஒழுங்கா எங்கிட்ட என்ன சமைச்சிருந்தா அழகா சமைச்சிருப்பேன்.
தீஞ்சிருச்சே, இப்ப என்ன செய்ய? சரி, ஏதாவது ஆல்டர் பண்ணி இந்த சமையல் பண்ணலாம்.
பொன்னி.
ஐயோ, அவர் வந்துட்டாரு. நான் சமையல் பண்ணியே முடிக்கலையே. ஐயோ, வேற காய்கறியாவது கட் பண்ணி வைக்கலான்ட்டு பார்த்தா வந்துட்டாங்களே. பாவம் பசியோடி இருப்பாங்க. அக்கா இம்முட்டா என்னடி செஞ்சேன்னு கேட்பாங்க. சரி, இதுல ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிடலாம்.
சரவணா, வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்தே ஏதோ தீஞ்ச வாடை அடிக்குதுல்ல? வெளியே அந்த சருகா கிடக்கலானே, போட்டு பெருக்கி எடுத்து எரிச்சிருப்பாங்களா இருக்கும். அதான் தீஞ்ச வாடை அடிக்கி.
ஐயோ, தீஞ்ச வாடை அடிச்சுக்கிட்டே இருக்க, எப்படி சாப்பிட போறாங்கன்னு தெரியலையே. பாவம், மன்னிச்சிருங்க தான். இந்தாங்க இந்தாங்க தான், சாப்பிடுங்க.
தீஞ்ச வாடை ரொம்ப பக்கத்துல அடிச்சாப்புல இருக்கலாடா. உனக்கு தான் மூக்கு செத்து போச்சு போல, எனக்கு நல்லா அடிக்குது.
அத்தான், சாப்பிடுங்க தான். இன்னைக்கு எல்லாமே வித்தியாசமா நான் தான் சமைச்சிருக்கேன். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நீயா பொன்னி சமைச்ச? அதான் தீஞ்ச வாடை ஜாஸ்தி அடிக்கிறேன்னு பார்த்தேன்.
கிண்டல் பண்ணாதீங்க தான், கஷ்டப்பட்டு பண்ணிருக்கேன், சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
அட்ட பரவாயில்லையே, நம்ம பொண்டாட்டி சமையல்லாம் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்திருக்காள. எனக்கு ஒரு புட்டி பிடிச்சிட வேண்டியதுதான். அம்மா, தீஞ்ச வாடை எங்கிட்டு எங்கிட்டுன்னு பார்த்தா சாப்பாட்டுல அடிச்சிருக்கு. அம்மா பொன்னி, சமையல் அற்புதம், பிரமாதமா இருக்கு. வாயில வச்சா அப்படியே கரைஞ்சு போகுது சாப்பாடு. அப்பா சூப்பரா இருக்கு, போதுமா எனக்கு? சரவணா, ஆனா நீ பாவம் சரவணா, சாப்பிடு. அவ நல்ல சமையல் நல்லா பண்ணுவானே, எனக்கு தெரியும். முன்னாடியே எனக்கு இந்த மீன் குழம்பு கருவாட்டு குழம்புலாம் செஞ்சு அவளே கைப்பட செஞ்சு கொண்டு வருவா. நல்லா சமைப்பானே. ஆமா சரவணா, இந்த சாப்பாடை சாப்பிட்டோன்னு இன்னைக்கு பூரா சாப்பிட்டே இருக்கலாம். இதே வயிறு ரொம்பிருச்சு. நீயே சாப்பிடு என்ன, நான் கொஞ்சம் சத்த பாத்ரூம் போயிட்டு வந்துருந்தேன்.
ஐயோ, அத்தானுக்கு பிடிக்கல போல இருக்கு. ஒரு வாய் தானே வச்சாரு, அதுக்கடையிலே பாத்ரூம் போயிட்டாரு.
பொன்னி, நீ சாப்பிட்டியா? வா, நான் வேணா ஒரு வாய் ஊட்டி விடுறேன்.
இவர் வேற நேரம் கெட்ட நேரத்துல ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு, சாப்பிட்டாலாம் தெரியும் ரொமான்ஸ் உழுதா இல்ல அடி உழுதான்ட்டு. சாப்பிடுங்க தான், சாப்பிட்டு சொல்லுங்க.
ஐயோ, இப்படிலாம் தெரியுது. தீஞ்ச வாடை அடிக்க அடிக்கன்ட்டு அண்ணன் சொன்னானே, சாப்பாட்டுல தீஞ்ச வாடை அடிச்சிருக்கு. அடியே முண்டை கண்ணி, ஒரு சாதம் அடிக்க தெரியல உனக்கு. என்ன லட்சணத்தை சாப்பாடு செஞ்சு வச்சிருக்க? உன்னை திட்டவும் வழி இல்ல, ஒன்னும் பேசுறதுக்கும் வழி இல்ல. இப்பதான் புரியுது, இந்த கல்யாணம் ஆனவங்கெல்லாம் எதுக்கு வாயை மூட்டையே சாப்பிட்டு சாப்பிட்டு பிசாட்டு போறாங்கன்ட்டு.
என்னத்தா, சாப்பாடு எப்படி நல்லா இருக்குல்ல? அந்த முருங்கைக்காய் போட்டு சாம்பார் பண்ணேன். முருங்கைக்காய் இருக்கு, எடுத்து சாப்பிடு.
ம், இது ஒண்ணுதான் இப்ப முக்கியம். சாப்பிட்ற மாதிரிடி வச்சிருக்க, வாந்தி வருது. சாப்பாடு ரொம்ப சூப்பருமா, ரொம்ப சூப்பர். இனி நீ இப்படி எல்லாம் சமைக்காத, என்ன கண்ணு பற்ற போகுது. அப்பா முடியல எனக்கு, போதும், நான் இப்ப வாரேன்.